Nenjathaikillathe நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சின்ன ப்ரொமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஜீவா கௌதம் கிட்ட, ஒரு அண்ணனா உங்களுக்கு எப்படி ஒரு சில கடமைகள்லாம் இருக்கோ அதே மாதிரி ஒரு தம்பியாக எனக்கும் நிறைய கடமைகள் இருக்குது. என்னோட அக்காவுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. என்னோட அக்காவுக்கு கல்யாணம் ஆனாதான் நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ஒருவேளை என் அக்காவுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னா இந்த சொசைட்டி எங்கள் அக்காவுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி பொருளையே கிளப்பி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்னோட அக்காவுக்கு கல்யாணமே ஆகாது. தான் வாழ்நாள் முழுக்க என் அக்கா தனியாக தான் வாழணும். அப்படி மட்டும் நடந்துட்டா கண்டிப்பாக என்னால் ஒரு நாள் கூட நிம்மதியாக வாழ முடியாது. அதனால தான் சொல்கிறேன், என் அக்காவுக்கு கல்யாணம் ஆனாதான் நான் இந்த கல்யாணத்தையே பண்ணிக்க போகிறேன். அது வரைக்கும் நீங்கள் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது கௌதம் வந்துட்டு ஜீவா கிட்ட சொல்கிறாங்க, உன்னோட அம்மா அப்பா உன்னை ரொம்ப நல்ல விதமாக வளர்த்துருக்காங்க, you are great அப்படின்னு சொன்னதுமே ரேணுகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஒரு பக்கம் மது வந்து அழுதுட்டு இருப்பாங்க. நீ சொன்னது எனக்கு ஓகே தான், நீயே உன்னோட அக்காவுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பாரு, நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். அவங்களோட கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உனக்கும் மாயாக்கும் கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு ஜீவா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.